அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணக்கில் முக்கியமான கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு சாப்டரில் ஏற்கனவே ஒரு 14 2 மார்க் அண்ட் 3 மார்க் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் 15வது கணக்குலேருந்து பார்க்கலாம். ஸோ 15வது கணக்கில் பாருங்கள், ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு என்ற நேரி சமன்பாடுகளின் தொகுப்பை கிராமரின் விதிப்படி தீர்க்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Solve by using Cramer's rule. So Cramer rule அப்படின்னா, ஸோ எக்ஸோட value del x divide by டெல்லுன்னு கண்டுபிடிக்கணும், ஒய்யோட வேல்யூவை டெல் ஒய் டிவைட் பை டெல்லுன்னு கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே நம்ம இன்வெர்ஸ் மெத்தட் பார்த்தோம். அந்த இடத்துல நேர்மாறு அணி முறையில் தீர்க்கணும். அது வந்து x is equal to A inverse B அப்படின்னு சால்வ் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம், வேணும்னா அந்த வீடியோ பார்த்துக்கலாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம டெல் எக்ஸ் டிவைட் பை டெல்லுன்னு வச்சு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு டெல் அப்படின்னா என்ன, டெல் எக்ஸ்னா என்ன, டெல் ஒய்னா என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ இப்போ டெல் அப்படின்றது இந்த ஈக்குவேஷன் பாருங்கள், இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். இந்த ப்ளஸ் 16 மட்டும் நான் இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன், மைனஸ் 16. அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 3y, இந்த மைனஸ் 7 இது இப்படி போச்சுன்னா ப்ளஸ் 7. ஓகேவா? இப்போது இதில் இருக்கிற எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதுறது தான் டெல்லோட வேல்யூ. ஓகேவா? Del is equal to 5 1 -2 3. சரி, அப்போ டெல் எக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்கே நம்ம எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எழுதணுமா, அந்த இடத்துக்கு பதிலாக இந்த கான்ஸ்டன்ட்டை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ தான் என்னது, டெல் எக்ஸ். அடுத்து ஒய்யோட வேல்யூ வேணும்னா மறுபடியும் இந்த டெல்லை பார்க்கணும். டெல்லில் ஒய் இருக்கிற இடத்துல நம்ம ஒய்யோட வேல்யூவை, சாரி கான்ஸ்டன்ட்டோட வேல்யூவை ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ 5 1 -16 7 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போது இதனுடைய மாடுலஸ் வேல்யூலாம் கண்டுபிடிச்சிடலாம். 5 3 are 15, அடுத்து மைனஸ் 1 -2 -2 வரும், ப்ளஸ் 2 ஆகிடும் 17. அடுத்து -48 minus into minus plus 14, so add பண்ணால் -34. அடுத்து 35 ப்ளஸ் 16 ஆட் பண்ணால் 51. ஓகே, இப்போ நமக்கு கிராமர்ஸ் பை கிராமர்ஸ் ரூல், தமிழில் கிராமரின் விதிப்படி அப்படின்னு எழுதிக்கிட்டு x is equal to del x divided by del is equal to minus 34 divided by 17 equal to minus 2. அதே போல் y is equal to del y divided by del is equal to 51 divided by 17 is equal to 3. So அவ்வளோதான், x is equal to minus 2, y is equal to 3.
ஸோ அடுத்த கணக்கு பாருங்கள், 16வது. ஸோ அட்ஜாயிண்ட் ஏன்னு கொடுத்துட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்டே கேட்குறாங்க. ஸோ இப்போ adjoint of adjoint A. So ஒரு மேட்ரிக்ஸ்க்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கான மைனர் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சி அதனுடைய டிரான்ஸ்போஸ் எடுக்கணும். ஓகேவா? இப்போ 1ஓட மைனர் மேட்ரிக்ஸ் பாருங்கள், 2 - 0 2. அடுத்து 0ஓட மைனர் மேட்ரிக்ஸ் பாருங்கள். ஸோ மைனர் மேட்ரிக்ஸ் அப்படின்னா இங்கே இருக்கிற 0 இருக்கிற ரோவையும் காலமையும் விட்டுட்டா ரிமைனிங் இருக்கிற எலமெண்ட்டுக்கு நம்ம மாடுலஸ் எடுக்கணும். அப்போ 0 1s are 0, minus 1 into 0 are 0 தான் வரும். அப்போ இதுவும் 0. அடுத்து இந்த 1 எடுக்கலாம். ஸோ 1ஓட மைனர் மேட்ரிக்ஸ் 0 + 2 2ன்னு கிடைக்கும். ஸோ நான் ஷார்ட்டாக போட்டுடுறேன், இது புரியலன்னா கேளுங்க, தனியாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம். அடுத்து 0, இந்த 0 எடுத்தோம்னா 0 1s are 0, மறுபடியும் மைனஸ் 0 1s are 0 0 தான் கிடைக்கும். அடுத்து 2 எடுத்தோம்னா 1 1s are 1, minus into minus plus 1 1s are 1 2ன்னு கிடைக்குது. அடுத்து இந்த 0 எடுத்தோம்னா இந்த ரோ இந்த காலம் போயிட்டு 1 0 are 0, சரி 1 0 are 0, மறுபடியும் இங்கேயும் 0 0ன்னு கிடைக்கும். அப்புறம் இந்த 1 எடுத்தோம்னா 0 0 are 0 minus 2ன்னு கிடைக்குது. அடுத்து இந்த 0 எடுத்தோம்னா 0 0ன்னு தான் கிடைக்குது. அடுத்து இந்த 1 எடுத்தோம்னா 1 2 are 2 2ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ நான் ஷார்ட்டாக ஒரே இதை ஸ்டெப்பில் போட்டேன். நீங்கள் வேணும்னா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இல்லை இது புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், டீட்டெயிலாக போடலாம். ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாம், 17வது கணக்கு. ஸோ இதோட இந்த 2 mark and 3 mark session முடியுது. அடுத்த வீடியோவில் 5 மார்க்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஏபின்னு ரெண்டு அணி கொடுத்துட்டு AB whole inverse is equal to B inverse A inverse என்பதை சரி பார்க்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டாக எல்லா வேல்யூயும் கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணால் மட்டும் போதும். ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிச்சிக்கலாமா? ஸோ ஏபி, ஏவோட வேல்யூ 0 -3 1 4. அடுத்து பியோட வேல்யூ -2 -3 0 -1. ஸோ நான் இங்கே சைட் பை சைடு எழுதிக்கிறேன். ஸோ 0 0 0 into -2 0, இங்கேயும் 0 வருது, 0. அப்புறம் இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 0 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 3ன்னு கிடைக்குது. அடுத்து second row first column -2, அடுத்து -3 ப்ளஸ் இது சாரி இங்கேயும் மைனஸா, அப்போ -3 -4 -7 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? இதுதான் ஏபி. ஸோ ஏபிக்கு ஏபி ஹோல் இன்வர்ஸ்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏபிக்கு மாடுலஸ் எடுக்கணும். Modulus of AB is equal to 0 3 -2 -7. So இப்போ மாடுலஸ் எடுத்தோம்னா 0 minus into minus plus 6 equal to 6.
அடுத்து பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். இப்போது பி இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாடுலஸ் ஆஃப் பி வேணும். Modulus of B is equal to modulus of -2 -3 0 -1. So first multiply பண்ணால் +2, அடுத்து 0 ஆகிடுது, அதை அப்படியே விட்டுடலாம். ஸோ மாடுலஸ் எடுக்கும்போது it's not equal to 0ன்னு காட்டணுமா? ஓகே. அடுத்து ஏக்கு மாடுலஸ் ஆஃப் ஏவும் கண்டுபிடிச்சிடலாம். Modulus of A is equal to modulus of 3 0 -3 1 4. So அப்போ 0 minus into minus plus 3 is equal to 3, it's not equal to 0. Okay, இப்போ நம்ம எல்லாமே மாடுலஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ டைரெக்டாக இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இன்வெர்ஸுக்கு முன்னாடி ஸோ இதனுடைய அட்ஜாயிண்ட் ஏ அட்ஜாயிண்ட்டும் வேணுமா? ஓகேவா? Adjoint of AB is equal to என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு டயக்னலை இடம் மாற்றணும். 0 இங்கே வந்துடும், -7 இங்கே போயிடும். அடுத்த டயக்னலுக்கு சைனை மட்டும் மாற்றணும். ஓகே, ஸோ இப்போ இதிலேருந்து நம்ம ஏபி ஹோல் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலாம். 1 by modulus of AB into adjoint of AB. So 1 by modulus of ஏவோட வேல்யூ 6 into adjoint ஏபியோட value -7 -3 -2 0. Okay, அடுத்து இங்கே இடம் இல்லை. ஸோ அதனால் நம்ம இங்கேயே வந்து அட்ஜாயிண்ட் பி அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கிறேன். அட்ஜாயிண்ட் பின்னா ஃபஸ்ட்டு டயக்னல் இடம் மாற்றணுமா? ஸோ -1 -2, செகண்ட் டயக்னலில் சைன் மட்டும் மாற்றுறோம். ஸோ அப்போது 3 0ன்னு போட்டுடுறோம். ஸோ இப்போ இங்கே ஏழு என்ன வரும் பாருங்கள், 0வும் 4 இங்கே இடம் மாறும், இங்கே 4 வரும், இங்கே 0 வரும். இதுக்கு சைன் மாற்றணும், இது +3, இது -1. ஓகே, இப்போது பி இன்வெர்ஸோட வேல்யூ என்ன வரும்? பி இன்வெர்ஸ் இங்கே போட்டுடலாம். 1 by modulus of B into adjoint Piya? Modulus of பியோட வேல்யூ 1/2. அப்போது 1/2 into -1 3 0 -2. அப்புறம் ஏ இன்வெர்ஸோட வேல்யூ என்ன ஆகும்? Into 1/3. So formula வந்து 1 by modulus of A into adjoint A. 1 by modulus of ஏவோட வேல்யூ 3, அட்ஜாயிண்ட் ஏ எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ அப்போ அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ 4 3 -1 0. இப்போ மல்டிப்ளை பண்ணுங்கள், நம்பர்ஸ் தனியாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 1/6. ஸோ இந்த மேட்ரிக்ஸ் மட்டும் இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். First row first column, -4 -3, அடுத்து first row second column -3, அடுத்து second row first column 0 + 2, அடுத்து second row second column 0 0. சாரிம்மா, இங்கே எடுத்து எழுதும்போது தப்பாக எழுதியிருக்கேன். ஸோ -7 -3 2 0, இங்கே வந்து ஆட் பண்ணோம்னா -7 -3 2 0. So AB whole inverse equal to B inverse into A inverse என்பது சரிபார்க்கப்பட்டது. Hence proved, verified. ஓகேவா? Okay, thank you. So next வீடியோவில் நம்ம இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ் பார்க்கலாம். Thank you.